நாங்க ஏத்துக்க மாட்டோம். இந்தாக்கா என்னக்கா போடுறாங்க?
நல்லா எடுங்கடி, எப்படி என்ன காப்பாட்டு
இந்தாண்ட கூப்பிடுறாருங்க. ஏங்க இந்தாண்ட கூப்பிடுறாரு, முன்னாடி வாங்க.
என்ன எடுக்கு?
எங்க டேய் நவுந்து உட்கார்றா.
ஏய்
டேய் நவுந்து உட்கார்றா.
ஏய் சிசையா,
அவங்க குடுக்கறதுல நீ வேலையில புடுங்க வியாட்டுக்குது. நவரா புண்டை புடிக்கிட்டு பெரிய சில்லா பிடிச்சாடி ஒரு அழுத்து தான் முடிய.
சிசையா, சாபத்தை கொடுத்துட்டு போயிருவேன், ஜாக்கிரதையா உட்காரு.
ஆமா
ஒரே அடித்தான். அப்புறம் இந்த போடு.
ஆரிய போடுங்கடி.
இருங்க சொல்றாரு.
ஏய்
ஏங்க என்ன பண்றீங்க?
போய் அங்க உட்கார்ற.
என்ன காப்பிடுறோம்?
ஏய் போடா
ஏ அடியனுக்கு தங்கள் ஐயா இருக்கிற சாடு வாட்டி
கண்ணா, நீ முன்ன என்னை காப்பிடுவதற்கு உன் பொண்டாட்டி ரெண்டு பக்கமும் வந்து நிக்க சொல்லு.
என் பக்கம் ஒருத்தி வேணும்.
ஏய் எனக்கு போட்ட பின்னாடி தான் உனக்கு.
இங்கே நில்லு. அப்படின்னா நான் போறேன்.
போயிட்டு
ஏய் ஐயா நீங்க போங்காதீங்க, உட்காருங்க, எங்களுக்கு வருத்தமா இருக்குங்க.
ஐயா வாங்க வாங்க வாங்க. உங்களுக்கு உண்டு, நீங்க உங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே உண்டு.
ஆமா ஆமா.
போடுங்க போடுங்க போடுங்க.
இது என்ன என்ன
இதா இது தேங்காய் எண்ணெய்ங்க.
தேங்காய் எண்ணெய் தான் பூசுவீங்களா?
நல்ல எண்ணெயா?
இல்லைங்க.
இது தேங்காய் எண்ணெயா? நல்ல எண்ணெயா?
ஏய் போடு சந்தனம் பூசு பார்க்கலாம்.
எண்ணெய் காப்பு இப்போ தான் எடுத்து
போடுங்கடியே.
இப்ப முனிவருக்கு
எங்க எண்ணெய் காணுமே, வெறுங்காயத்தோட வராங்க. தலைக்கு போடு, தலைக்கு.
ஐயா ஐயா என்னங்க தவறு நடந்து போச்சா? தவறு நடந்துடுச்சா? ஏங்க கோவிக்கிறீங்க சுவாமி?
ஏய் நிறுத்து. என்ன காப்பு இவ்வாறு போட்டா நான் ஒத்துக்க மாட்டேன்.
அடியன் எப்படிங்க அடியன்?
பின்ன எப்படிங்க போடணும்?
டேய் கருவச்சு கம்முன்னு
என்ன போடுறோங்க?
டேய் டேய் எனக்கு என்னக்கா போடுறதுனால உனக்கு கோவம் வந்துருச்சா?
நான் சொல்ற வரைக்கும் கேளு. கண்ணா, நீ 8 பட்டேஸ்வரிகள் 8000 கோபிகளோடு நீ லீலை கொண்டவன் அதிகம்.
ஆமா
ஆமா, எங்க வீட்டுக்காரர் தான் அதிகம் நீளம் பண்ணாரு.
லீலை பண்ணுவ.
ஆமா,
அதனால இவங்க என்ன காப்பிட்டாலும் ஒரு நிபந்தனை உண்டு.
எப்படியா?
எப்படின்னா ஆணும் பெண்ணும் சேர்க்கை போது கைப்படாத எடை எது, மோதாத எடை எது, அங்கெல்லாம் என்ன போட சொல்லு.
ஆணும் பெண்ணும் உடல் உறவு கொள்ளும் போது
ஆமா, மோதாத
ஆண் கையோ பெண் கையோ திரேகத்தில் மோதாதக்கு
எடை எதுவோ அங்கெல்லாம் என்ன காப்பிடணும். எனக்கு
சரி போடுறேன் போடுறேன்
போடுறியா இல்லையா?
எப்ப போடுவேன்?
போடுறேன் போடுங்கடி,
அதிகம் குதிக்காதரா, புடிங்கி போடுவேன். போடு.
போடு, என்னக்கா போடுங்க. ஆணும் பெண்ணும் உடல் உறவு கொள்ள போது திரேகத்தை எந்த இடத்துல கை படாம இருக்குது, ஆண் கையோ பெண் கையோ படாத இருக்கிறோமோ அங்கெல்லாம் என்ன காப்பாட சொல்றா இடுங்க.
கண்ணெறியுதுடா.
ம்
எரியுதா? ஏங்க
சரி போடு போடு.
ஆகுமா மறுபடி? போடு.
போடு.
நேரத்தை
ஐயோ.
என்ன போடுறாங்க?
ஏய் என்ன ஏன்
ஐயா ஐயா, இது என்ன இப்படி?
ஏய்,
ஏங்க ஏங்க உங்க சிசி புள்ள என்ன எல்லாம் அவுத்து போட்டு கோமணத்தோட இருக்கிறாரு.
ஏன் திடீர்னு சாமி ஐயா அடியனுக்கு என்ன தவறுதான் நடந்து போச்சா?
ஏங்க என்ன காப்பு நாங்க இடுறோம், இவர் என்ன இப்படி உக்காந்துட்டு இருக்கிறாரு கோமணத்தோட எல்லாம்?
எனக்கு முக்கியமான இடத்துல எண்ணெய் போடணும்.
அவன் மட்டும் இல்ல, அவன் அப்படி இருக்கிறது மட்டும் இல்ல.
சரி,
ஏ கண்ணா, உன் பெஞ்சாதிக 8 பட்டேஸ்வரிகளும் அவங்க பிறந்த மேனியோடு வந்து என்ன காப்பு போட சொன்னாங்க.
ம் ம்
பிறந்த மேடையோட வந்து எனக்கு எண்ணெய் போட்டு உருவணும்.
ஏமாடி அடியன் வருத்தப்படுறாரு.
போடுறீங்களா இல்லையா?
வாங்கடி,
ஏ புறப்படுற போலாம்.
என்ன என்ன அந்த கிழவன் சொல்லிட்டு இருக்கிறான், ஓம பொண்டாட்டி நின்றுட்டு பாத்துட்டு இருக்கிற நீ
வாங்கடி, வர்றீங்களா? போட்டு மாடி
என்ன செய்வது?
என்ன என்ன உனக்கு பொண்டாட்டியா அந்த கிழவனுக்கு பொண்டாட்டியா? நானு
ஏ வாடா போலாம்.
ஏய்
போலாம்.
இரு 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 ஐயோ இரு ஐயா, கோமணத்தையும் அவுத்து
ஏய் ஐயா அடியன் நாங்க என்ன காப்பிடுறதுக்கு நான் கூடி கலந்து பேசி தானே என்ன காப்பிடணும்.
ஆமாங்க ஆமாங்க.
வாடி ஏங்க
ஏங்க
அவர் கேட்கிற மாதிரியே நிர்வாணத்துடன் தான் என்ன காப்பிடணுமா?
ஏங்க நீங்க பாக்குறதா அவனும் பாத்துருவாங்க.
ஏன் பார்த்தா என்ன?
ஏ என்ன நினைச்சிட்டு என்ன காப்பிடுங்க அவனுக்கு தெரியாது.
மண்ணு திங்கிறதா நாங்க பாத்துக்கிறோம்.
அப்படி எங்க திருமேனி அவங்க கண்ணுக்கு தெரியாதா? தெரியாதே சொல்றீங்க.
ஆமா ஆமா
ஆயா கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்காங்க, நாங்க கொஞ்சம் கலர் அதிகமாகறோம், அவுத்து போட்டு
ஆமா ஆமா ஆமா.
பளிர்னு மின்னு, அப்படியே பளிர்னு மின்னும்.
நிக்கிறோம்.
ஏ போடுங்கடி.
வந்துட்டேன்.
வாங்கடி.
அந்த முடிவருக்கு
ரசியா எப்படி மரியாதை
நாங்க என்னை காப்பு
இந்த எண்ணெயெல்லாம் ஊத்தலாம்ல, எதுக்கு போறானுங்க?
அம்மா என்னை
காலையில போங்காட்டி தூவி போய் அவர் மேல விழுந்துறாதரா.
போட்டீங்களா?
கோமணத்தை அவுத்தா தாங்க அந்த இடத்துல என்ன போட முடியும். கோமணத்தை அவருங்க
ஏ தாடிக்காரா, எவ்வளவு பாவாடை அவருக்கு சொல்லு.
இல்லைங்க, எது இல்லாதான் நிக்கிறேன், உங்க கண்ணுக்கு அப்படி தெரியும்.
பாக்குறது உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். நிர்வாணத்தோட தான் இருக்காங்க. சாமி நீங்க சொன்ன பிரகாரமே என்ன காப்பு எல்லாம் இட்டாங்களா பாத்துக்கோங்க.
நிர்வாணம் திறந்தாங்க குட்டி அம்மனத்தோட தான் நாங்க இல்லையா?
என்ன காப்பு போட்டாங்க? சந்தனம் பன்னீர் புனுகு சவாது
அவுத்து போட்டதும்.
ம்
திரவியங்களை கலந்து எதுல நீ குளிப்ப?
ஆமாங்க. இந்தாண்ணா
ம் பன்னீர்ல
பன்னீரால
அத்தீர் பன்னீர் சவ்வாது இப்படி வாசனை திரவியெல்லாம் போட்டு வெந்நீர் வச்சு என் புருஷனுக்கு குளிக்க வைப்போம்.
என்ன காப்பிட்டு அப்படியே விடுவ.
குளிக்க வைப்போம்.
இப்ப குளிப்பாட்டு
அப்படின்னா 3 குடம் தண்ணி வேணும்.
என்னத்துக்கு 3 குடம்? உன் புருஷனுக்கு டெய்லி அப்படித்தான்
குளிப்பாட்டுறதுக்கு
சரி
பண்றியா?
இல்லைங்க.
ஏங்க மா மேதையே துர்வாச மகரிஷியே என்ன காப்பிடும்போது நீங்க என்ன உரையாடுனீங்களே எல்லாம் சரியாக தானே பார்த்துக்காங்க. அப்புறம் அப்புறம் தவறு நடந்துச்சுன்னா அப்புறம் உங்க
இரு.
அதில் ஆமா
கோவிப்பீங்க சபிப்பீங்க.
என்ன காப்பு எல்லாம் இட்டுட்டீங்களா?
நீங்க என்ன காப்பு
சரி,
நான் சொன்ன இடமெல்லாம் போட்டுக்கிறீங்களான்னு பாக்கணும்ல.
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்துக்கும் எண்ணெய் போட்டோம்.
எனக்கு ஒரு இடத்துக்கு
தெரிஞ்ச வரைக்கும் போட்டா ஒத்துக்க மாட்டேன். இரு. டேய், கையில போட்டுக்கிறாங்களா?
போட்டிருக்கிறாங்க,
போட்டிருக்கிறாங்க.
முதுகுல, கழுத்துல,
போட்டிருக்காங்க, போட்டிருக்காங்க,
இடுப்புக்கு ஏங்க கம்மியா போட்டு வச்சுக்கிறா?
எல்லாம் போட்டாச்சு.
எங்க இங்க நெஞ்சிக்கா?
அது
இல்லைங்க போட்டோங்க நிறையா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
காலுக்கும் போட்டாங்க.
காலுக்கெல்லாம் போட்டோம்.
காலுக்கெல்லாம் போட்டாங்க.
ஃபஸ்ட்டு அதுதான் போட்டோம்.
டேய் கண்ணா, உள்ளங்கால்லையா போடல?
ம் சாமி
ஏன்டா உள்ளங்கால்ல போடல?
சாமி உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க. காலை தூக்குன்னா நான் காலை தூக்குறதானே கோவிப்பீங்கன்னு தான் நாங்கள் மௌனமாக இருந்துட்டோங்க.
நான் காலை தூக்குறதா அதுக்கு வேற கோவப்படுவீங்களே.
மௌனமாக இருந்துட்டோம்.
இந்த உள்ளங்கால்ல போடுறதுக்கு காலை எடுக்க சொன்னா கோவி பெண்ணு மௌனமா இருந்துட்டான்.
ம்
ஏங்க
இந்த இடத்துல சேர்க்கை போய் செய்யும் பொழுது ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது இந்த இடத்துல கைப்படுமா? டேய், நான் என்ன சொன்னேன்? நான் என்னடா சொன்னேன்? ஏ கருவாச்சு.
ஏங்க ஏங்க 8 பேர்த்த கல்யாணம் பண்ணி 8 பேர்த்த பண்ணுனீங்க.
ஏண்டி?
அந்த இடம் தான் படாத இடம்னு சொல்லி சொல்லிதான் நான் தேய்ச்சிருக்க மாட்டேன்.
அடியே காலை எடுங்க அப்படின்னா கோவி பார்த்து தானே நான் மௌனமாக இருந்துட்டேன்.
தெரியுமில்ல, தெரிஞ்சுக்கிட்டு தான் விட்டீங்களா?
ஆமாம். ம் ஐயா
ஏய் கண்ணா, இங்க வா. என்னை என் பாதத்திலே என்ன காப்பிட மறுத்து அவமதித்து விட்டாய். நீ நீராடு செய்தாலும் இப்ப இங்க படாததுனால நான் சொல்ல வார்த்தையை தவறு விட்ட.
ஆமா, ஆ,
அதனால உன்னை விட மாட்டேன், உனக்கும் சாபத்தை கொடுக்கிறேன். என் பூஜையை என்னை நீராடு செய்யும் போது என்னை அவமதித்த காரணத்தினால் இந்த யுகத்திலே உன் அந்திகாலம் முடியும் பொழுது உன் உள்ளங்கால் வழியாக உயிர் போகட்டும் போ.
ஐயோ,
என்ன?
ஏங்க இப்படி இந்த முனிவருக்கு பணிவிடை செஞ்சோம், கடைசியா சாபம் கொடுத்துட்டாரு. சாபம் கொடுக்கறதுக்காக வந்திருப்பாரா?
இதுக்கு என்ன தான் இருக்கான் அவன். சாப்பிட நம்மள என்ன பண்ணும்? அவன் கர்வத்தை அடக்கணும் முடி.
அவ வாங்கித்தான் ஆகணுமா?
ம் சரி ஐயா.
சரி, எப்பதான் அடக்கிறது? நாங்க இப்படியே அம்மனத்தோடய தான் நின்றுட்டு இருக்கிறதா?
ம் இது இது அவருக்கு குளிப்பாட்டணும் இல்லை.
அவரால் இப்ப அடக்க முடியாது.
ஆமா.
என்ன என்ன காப்பிட்டு விட்டு என்ன வேடிக்கை?
ம்
என்னங்க பண்ணணும்?
நீராட செய்யணும்.
நீராட்டு நீராட்டி விடு.
கொஞ்சம் முன்னாடி அப்படி உட்காந்து இப்படி உட்காந்துக்கிறீங்களா?
இல்லை அவத்தையும் விட்டு நீராடு.
அப்படி போட்டு
டேய், செத்து போயிருங்க அப்படியே.
வா, கொண்டு வா.
பன்னீராலே பறந்தாம எல்லாம் எடுத்து மேல கட்டி விடு.
அது நாங்களே தான் கட்டணுமா?
இன்னொரு ஆளா கூட்டிட்டு வருவாங்க.
துர்வாச நீராட்டி பரந்தாம குளிக்கின்றாரு.
ஏண்டி ஊத்துற?
போதும். சரி சரி. சோப்பு வாங்கி தருவாங்களா? அவர் தண்ணீர் பன்னீர்.
ஏய், ஏன் தண்ணி விறுவிறுன்னு இருக்குது?
டேய் ஏண்டிப்பா தண்ணி ஐஸ் ஆட்டுக்குது?
பன்னீர் இப்படி விறுவிறுன்னு தான் இருக்குமா?
ஆமாங்க, பன்னீர் கலந்தா அப்படித்தான் சுடு தண்ணிலே பன்னீர் கடுவாங்க.
ஆமா ஆமா சுவாமி.
நீ என்ன பேசுறீ நீ?
எங்கடி சோப்பு?
என்ன ஊம்பு போல பேசுறா?
இல்லைங்க, நீங்க உட்காருங்க.
ஊத்து ஊத்து ஊத்து.
அயன் தூர்வாசல் உபசரித்தார்.
போதே தெரியல.
கமுத்தி விட்டுரு. ஏய்
அந்த
ஏய்,
மாயே வாரும்.
அங்க ஊத்துக்க. என்ன எல்லாம் வந்தா வாழ பாரு ஆயா ஆயா. ரெண்டு பேருக்கு வந்த வாழ பாரு. டேய் கேன புண்ணு.
டேய் கேள புண்டை.
யாராவன் மண்டை கண்ட உடஞ்சி போயிருந்ததுங்க.
டேய் என்னடா எனக்கு யாரு பாத்தீங்களா?
ஏய், என்னடா பக்கெட்டு தலையில கமுத்தி விட்டுருக்காங்க?
அது கிரிகிடம் கிரிகிடம்.
அப்ப என் சிசியனை அவமதிக்கிறீர்களா?
இல்ல இல்ல, தண்ணி குளிப்பாட்டினாங்கல்ல, அது கை தவறி இருக்குங்க, எடுத்து விடுங்க.
டேய் நான் எடுக்கு. டேய் நான் எந்திரிப்பேன். எந்திரிச்சா எந்திரிச்சா கோமணத்தை அவுத்துறது ஊத்து.
எடுக்கிறியா இல்ல? இல்ல இல்ல வேண்டாம், அல்லாங்க மேல மட்டும். சரி, கோடிக்கு வரணுமே.
என்னடா அவன் கோடிங்கிறான்?
வாத்தி வேணுங்க.
இல்லைங்க, குளிப்பாட்டினா பல்லால் கொண்டு போறது வாத்தி வேணுமில்ல, அதுக்கு சொல்றாருங்க.
வாத்தி சொல்றதானே, அதுக்கு சொல்றான்.
இங்க வா.
ஏங்க உங்களுக்கு திருப்தி தானே?
பின்னாடி வாடி.
தொடச்சு விடு.
உன்னை நம்ப முடியாது.
என்ன முழிக்கிறா? ஏய்,
இந்த நடந்து வந்தீங்க, என்ன காப்பீட்டு,
எங்க எங்க இது ஒன்ன சொல்லி குத்தல, அந்த கிழவன் சொல்லி குத்தல, எங்க நேர புண்டை அப்படி தொடச்சுடணுமா உனக்கு?
என்ன செய்வது?
என்னடா பேசிட்டு இருக்கிற? வாடா போலாம்.
ஐயா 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 ஐயா, வாங்க வாங்க உட்காருங்க, கோபப்பட வேண்டாம் சுவாமி.
டேய் போடா.
பட்டு பீதாம்பரத்துல துடைக்க சொன்னா பழைய துணியில துடைக்கிறா.
ஆமாங்க, இது தாங்க கேடத்துக்கு கொடுத்தாங்க.
ஐயா
ஆமா, சரி சரி.
எனக்கு யாரு தொடச்சு விடுறவன்?
நீராட்டி உடனே நடந்து வந்து திரேகமெல்லாம் ரொம்ப களைப்பா இருந்தது.
சரி.
பன்னீரால் நீராட்டி இருக்கீங்க. ஏய் ஏய், அதனால எனக்கு ரொம்ப பசியா இருக்கு.
ஆ ஆ.
எனக்கு அரிசுவையோடு போத்தணும் கூட சாப்பிடணும்.
ஏங்க
சாப்பாடு கேட்குற குடும்பி.
சோறு சோறு இல்ல புண்டை இல்ல போச்சு சொல்லு. என்ன சோறு சோறு எத்தனை ஏழை பண்றதுங்க?
வாடா போட.
ஏய்
ஐயோ சாமி, ஏங்க
ஐயா ஐயா, தூர்வாசி மகரிஷி வாங்க.
ஐயாங்க வாங்க வாங்க.
வாங்க.
ஐயோ நான்
ஏங்க ஐயா,
ஏண்டா இத்தனை பேர்த்த சுத்தி நிக்க வச்சுக்கிட்டு சோறு கூட எல்லாம் வந்தாங்க காலி ஆயிருக்குன்னு வச்சுக்க.
போடுறேன்
அதுக்குன்னு புண்டை இல்லைன்னு சொல்ல சொல்றீங்களா?
டேய் போட.
போட கம்முனு. ஏங்க
வா, சாப்பாடு குடுக்கறியா இல்லையா?
கொடுக்குறேங்க.
ஆயா அந்த அடுப்பு பத்த வைங்க. அடுப்பு பத்த வச்சு இந்த சாமியாருக்கு உழ வைங்க.
ஆ ஆ.
யாருக்கு
உங்களுக்கு சோறாகுன்னா உழ வைக்கணுமில்ல.
ஒல வைக்கிற? அப்ப இது வரைக்கும் நீ ஒல வைக்கல.
ஐயா, அதாவது உங்களுக்கு ஸ்பெஷலா உழ வைக்கலாம்னு நினைக்கிறோம்.
சரிங்க, சாதம் தயாரா பண்றாங்க.
சரிங்க. தயார் ஆகிட்டு இருக்குது.
சாப்பிட சரி, சாப்பாடு ஆகட்டும்.
சரி
நான் அதுக்குள்ள கொஞ்ச நேரம் வந்த களைப்பு தீருவதற்கு நான் கொஞ்ச நேரம் நித்திரை ஆகணும்.
ஆ ஆ. சரி,
போய் படுங்கள, நாங்களா வேணாங்க.
இல்லைன்னா இவத்த கூட பாரு.
ஏய் நித்திரை ஆகணுமா?
நான் எங்கடா படுக்கட்டும்? டேய் தாடிக்காரா,
ஏங்க அந்த புறத்துல மஞ்சத்துல எனக்கு பஞ்சாணி மெத்த இருக்குங்க, அதுல போய் படுத்து வருங்க.
நீ பொண்டாட்டி கட்டணும், பஞ்சாணி மத்தியில படுத்துட்டு இருப்ப. நானு ஒரு தவறிசி ஆங்கார கோபம் முடியவன். நான் பஞ்சாணி மெத்திலாம் இன்னைக்கு படுக்க கூடாது.
அப்ப சுடுகாட்டுல போய் படு.
ஒன்னு சேர்த்தி படுறேன் கண்ணா. நான் படுத்து நித்திரையாவதா இருந்தா உன் பெஞ்சாதி மடி மீது நான் தலை வைக்கணும். இன்னொருத்தி இந்தாண்ட கால் இருக்கணும். அவ மடியில கால் இருக்கணும், ஒருத்தி மடியில தலை இருக்கணும். அப்படி வச்சு எனக்கு தாலாட்டு பாடி
எங்கேயோ போற ஆறுகிட்டே காசு வாங்கிட்டு வந்துக்கிறான்.
அம்மனை தோட்டம் தான் காசு தரேன்னு சொன்னாங்க. அதனால போய்
பாடி.
நான் யாருக்கிட்ட படுக்கட்டும்?
நீயா
வேலைக்காரிக்கிற எங்களுக்கு வாச கூட தொண்டி
சலகண்ட அப்புறம் பஸ் ஸ்டாண்ட்ல பாரு,
எங்க இருக்கிற? பாத்ரூம்லயா?
அங்க இருக்க.
பாத்ரூம் கழுவிட்டு இருக்கிறாளா?
போய் பாடு அங்க. என்ன எங்க
ஏ சாமி
ஏய் ஏய் பார்த்து பத்திரமா வாடா.
உக்காரு காலு.
எடுத்து போடுங்கடி ஓடி
ஏய் பாட்டு சூதகமா வந்து சேரு.
ஐயா.
எந்தங்க உனக்கு ஆசை தனிமேல் போடுறேன்.
எங்கடா இன்னொருத்தி போயிட்டான்?
வர்றேன் வர்றேன்.
அவ மடியில தான் நான் தலை வச்சு தூங்கணும்.
ஏய் லட்சுமி தாடி.
ஏங்க
உக்காரு.
உக்காரு உக்காரு. அக்கா.